அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது விருச்சிக ராசி. நம்ம ஒவ்வொருத்தருமே நினைப்போம், இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்கா, இந்த வாரம் நமக்கு நல்ல வாரமாக இருக்கா, இந்த மாதம் நமக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராசி பலனே பார்க்கணும். இது உண்மைதாங்க, இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே அதற்காக தான் ராசி பலன் பார்க்குறோம். ராசியை பார்த்துட்டு இது இந்த வாரத்தில் நமக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, அப்போனா நமக்கு இந்த வாரத்தில் நல்லா இருக்கும், சரி நம்ம எல்லாம் நல்லா இருக்குது, இந்த வாரம் நமக்கு சிறப்பாக இருக்குது, இல்லது இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களே, நம்ம இதில் கவனமாக இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராசி பலன் பார்க்குறோம். நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த ராசிக்காரங்க ரொம்ப ரகசியமானவங்க. இவங்களை பற்றி பெரும்பாலும் அதிகம் வெளியில் தெரியாது. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அதிகமாக வெளியில் பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய குடும்ப உறவுகளை தவிர மற்றவங்களுக்கு அதிகமாக அவங்கள பற்றி தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எதுலேயுமே ஒரு தொழில் மற்ற ஏதாவது வியாபாரம் இந்த மாதிரி இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஆழமாக இறங்கிடுவாங்க. என்னென்ன நுணுக்கம் இருக்குது, எந்த திசையில் போனால் நம்ம ஈஸியாக நம்மளுடைய எல்லையை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக அதில் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே அவங்க சிந்திக்கக்கூடியங்க. அதையுமே அக்கக்க அங்கங்கே எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், அதை என்ன பண்ணலாம் அப்படிங்க, இதை டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு அந்த அளவுக்கு அலசி ஆராயக்கூடியங்க. வாழ்க்கையில் ஒரு மர்மங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த என்னென்ன பண்ணுனா அதில் இன்னும் இந்த இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு நிறையா இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு படைப்பாற்றல் நிறையா இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா கலை, இசையை, எழுதுத்திறன் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு தெய்வ பலன் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். வலுவான உணர்வு இங்கே கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படும். என்னடா இவங்க ஒரு புரியாத புதிராகவே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் தோணும். ஆனால் இவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக மற்றவங்களால் அவ்வளோ சீக்கிரமாக இவங்களை கைவிடவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். இயற்கையாகவே இவங்க தலைவர்கள். மற்றவங்களை ஊக்குவிக்கிறதுல, திறனை மற்றவங்க கிட்ட இருக்கிற திறனை வெளிக்கொண்டாடுறதுல இவங்களுக்கு நிறைய ஒரு அபார திறமை இருக்கும். எதையுமே ஆழமாக சிந்தித்து பார்ப்பாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு தலைமை பதவி அப்படிங்கிறது இவங்களுக்கு தேடி வரும். அந்த அளவுக்கு ஒரு அபார திறமை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். மனித வாழ்க்கையை பல முறை வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை என்று ஒழுக்கமாக வாழ்வது அவசியம் அப்படின்னு நம்பக்கூடியவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு மறுபிறவியின் மீது அதிக நம்பிக்கை இருக்கும். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் கடக ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் தேதி வந்து கடகத்திற்கு செல்ல இருக்கிறார் சுக்கிரன். கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இல்லை. இதனால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. இவங்க செவ்வாயை அதிபதி. செவ்வாயோட அதிபதி யாரு? முருகப்பெருமான். முருகப்பெருமான் என்பதனாலே இவங்களுக்கு முருகனோட அருள் பரிபூரணமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க முருகப்பெருமானை வாரத்தில் ஒரு முறை, அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை மறக்காமல் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்போ கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அப்போ எல்லாமே முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதனால் யாருக்கும் கடன் கொடுத்தாலும் எழுத்து மூலமாக அந்த பரிவர்த்தனையை செய்யுங்க. அப்படி செய்யறது ரொம்ப நல்லது. சும்மா யாருக்காவது க கடன் கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் சின்ன நஷ்டத்தால் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இல்லை என்றால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி வெளிநாடு எங்கேயாவது செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு செல்லு செல்லும்போது உங்களுக்கு சில லாபங்கள்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய தொழிலுக்கு வேண்டிய அனுகூலமான பதில் ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகுது. திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்படுறதுனால உங்களுடைய காரியங்களில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில சிக்கல்களும் தாமதங்களும் ஏற்படும். ஆனால் நடைபெறும். ஆனால் இப்போ கொஞ்சம் தாமதம் ஏற்படும். பெரிய மனிதர்களோட தலையீட்டால் பேச்சுவார்த்தையின் மூலமாகவும் ஒரு சில முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அமைந்திருக்கு. புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். புதிய வாகனம்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பழைய வீட்டெல்லாம் வண்ணம் பூசி புதுப்பித்து அதெல்லாம் ஒரு புதுமனை புகுவு விழா அல்லது ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது பாதியிலேயே விட்டுருந்தீங்க, ஒரு கட்டடம் கட்டி அது பாதியில் விட்டுருந்தீங்க, அல்லது வாகனம் ஆர்டர் போட்டீங்க ஆனால் அதை வ எடுத்துக்கிட்டு வரல, இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது பழைய இதை புதிய பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக இல்லையே பிள்ளை இல்லையே அப்படின்னு ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த டைமு நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். சுக்கிரன் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பிரிந்தவர்கள் கூட கைகூடி ஒற்றுமையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கீங்க, அவங்களையே கரம் பிடிக்கிறதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. உறவுகளுக்குள் இருந்த பிரச்சனையும் நீங்கி நல்ல ஒரு உற்சாகம் பிறக்க போகுது. சனி நான்காம் வீட்டில் இருக்கிறார். எல்லா விஷயத்துலையும் துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. துணிச்சலாக முடிவெடுக்கிறதுனாலே உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரமாதமான ஒரு லாபத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஆடம்பரமான செலவுலாம் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் செலவுகளை சிக்கனப்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். பூர்வீக சொத்துலாம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. அதே மாதிரி பங்குக்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இது வரையிலும் இருந்திருக்கலாம். இனி அந்த பங்குக்காக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காதுங்க. பங் பங்கை உங்களுக்கே பிரித்து உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு உங்களுடைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். இதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதில் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதை நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். நல்ல ஒரு பதவி கிடைக்காதா, நல்ல ஒரு சம்பளம் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த ஒரு சம்பவம் இப்போ நடக்க போகுது. ஆறு மற்றும் ஏழாம் தேதியில் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். ஏன்னா அன்றைய தினம் சந்திராஷ்டமம். அந்த நாளில் நீங்கள் புதிய முயற்சி, அதாவது புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புது மனை புகுவு விழா வாங்குற மாதிரியோ வண்டி வாகனம் வாங்குற மாதிரியோ இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் விட்டுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் வாங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் ஏதாவது ஸ்கூலில் காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரி இந்த மாதிரி புதிதாக ஏதாவது கடன் வாங்குறது அல்லது தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முன்னமே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும். அதே மாதிரி மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக மாறுறதுக்கு நிறைய சாதனைகள் செய்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. அதேமாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபடுறதுனால இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில கந்த சஷ்டி பாராயணம் செய்கிறது மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நீங்கள் நின் நின்ற இடத்துலையே முருகப்பெருமானை நினச்சி நம்பிக்கையோடு வணங்குங்க. நம்பிக்கையோடு வணங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகப்பெருமானோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சிட்டு ஒரு முறையாவது டெய்லியுமே ஒரு முறையாவது மனமுருக நினச்சிட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் ஒரு டைமாவது சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.